இந்த பரிகாரங்கள் நிறைய கேட்பாங்க நம்மளுடைய கிளைண்ட்டு. எனக்கு வந்து பரிகாரத்தின் மேலே அவ்வளவு நாட்டம் இல்லை, இருக்கிறத சொல்லிட்டு போனால் என்ன தசை புத்திங்க இருந்தால் கரெக்டாக இருந்துங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் ஐயாவுடைய யூடியூப் சேனல் நான் பார்த்துருக்கேன், பார்ப்பேன். பார்க்கும்பொழுது பரிகாரங்கள் ரொம்ப எளிமையாக இருக்குது. ஒரு 5 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா செலவெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நிறையா நம்ம யூடியூப் சேனல் valluvar vakku இதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். இவர் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம சந்திக்கணும், அவர்கிட்ட ஒரு ஆசி வாங்கணும், அவருடைய பேச்சை கேட்கணும், நேரடியாக நம்ம கேட்கணும், அதன் மூலமாக நம்மளுடைய கிளைண்ட்டுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு சொல்லலாமே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு கால் ஃப்ராக்சர் ஆனதுனால கடந்த வகுப்பில் என்னால் கலந்துக்க முடியல. கரெக்டாக சாரோட வகுப்பு வந்துச்சு, எனக்கு கால் சரியாச்சு, நடந்து அப்படியே வந்துட்டேன். வந்து ஐயாவிட்ட கேட்குறேன். அற்புதமான, அதாவது marimuthu அப்படிங்கிற பேருக்கு மழையாக கொட்டிட்டார் முத்துக்களை, அதாவது ஜோதிட கருத்துக்களை அப்படின்னு தான் சொல்லணும். ஐயா வந்து இன்னும் மேலும் மேலும் ஐயா இன்னொருத்தர் சொன்ன மாதிரி 1330 குறள் இருக்கு. அந்த குறளையும் ஜோதிட ரீதியாக valluvar vakku சொன்னார். ஆனால் இந்த வள்ளுவர் அதை வந்து ஒரு பரிகாரமாக நமக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறேன் இந்த காலகட்டத்தில். மென்மேலும் நமக்கு வந்து அவருடைய யூடியூப் சேனல் வழியாகவும் சரி, புக்கு வெளியிடுறதாலும் இருந்தாலும் சரி, பல அரிய கருத்துக்களை நீங்கள் மென்மேலும் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க ஐயா. அதுதான் எங்களை ஜோதிட மாணவர்களுக்கும் சரி, தொழில்முறை ஜோதிடர்களுக்கும் சரி, அது நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். அனைவரும் வணக்கம் சார்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம். நல்லா இருப்பீங்க ஐயா.
Thank you.
ஒரு 1330 குறள்ல திருக்குறள் எழுதினாரு. என்னுடைய இனத்துல ஒரு வள்ளுவர், திருவள்ளுவர் எழுதினார். நானும் என்னுடைய வாழ்க்கையில 1330 பரிகாரம் எழுதி உங்களுக்கெல்லாம் சமர்ப்பணம் பண்ணிடுவோன்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குதுங்க ஐயா. அது கூடி சீக்கிரம் நடக்கணும்னு ஒரு பிரார்த்தனை வைங்க, சீக்கிரமா உங்க கைக்கு வந்துடும்.